சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ மனதார நேசிக்கின்ற உறவிடம் இருந்து இன்னும் 24 மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். அதை கேட்டு உன் மனம் குளிரும் குழந்தையே. இனி துணையிடம் இருந்து எந்த நல்ல செய்தி வர வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி அவரே உன்னை அழைத்து சொல்லப் போகிறார். என் அன்பு குழந்தையே, இந்த அற்புதமான நல்ல நேரத்தில் உன் சாயப்பா நான் இதை சொல்கிறேன், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன் தேவையில்லாமல் புலம்பி தவிக்கிறாய்? கவலைப்படாதே. சாயப்பா என் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் தீர்த்து என் வாழ்க்கை துணையை என்னிடம் சேர்த்து வை சாயப்பா என்று என்னிடம் வேண்டினாய் அல்லவா? அந்த வேண்டுதல் இப்பொழுது பலிக்கப் போகிறது. உன் மனதில் உள்ள ஆசைகளும் வேண்டுதல்களும் நான் நிறைவேற்றி தருகிறேன். உனக்கு நிரந்தரமான உன்னவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். பொறுமையாக இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு சேர வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன். ஏன் கவலைப்படுகிறாய்? நீ வேண்டியது நிச்சயம் நடக்கும். உன் பிரார்த்தனை நிறைவேறும் நேரம் நெருங்கிவிட்டது. உன் சாயப்பா நான் சொல்கிறேன், நீ வேண்டுவதை நீ வேண்டிவிட்டாய். நீ என்னிடம் கேட்ட வேண்டுதலில் நீ வென்று விட்டாய். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.